السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعیده ونستغفره ونعود باللہ من شرور انفسنا ومن سیئات عمالنا من یهده اللہ فلا مضللہ ومن یغلق فلا حادی اللہ ونشہد ان لا الہ الا اللہ وحده لا شریک لہ ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد تلبي <تصحيح> القلوب ودوائها وعافية الأبدان وشفائها النور الأبصار وضيائها وعلى آله وصحبه <تصحيح> وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة غروب قال النبي صلى الله عليه وسلم السنه اثنا عشر شهرا منها اربعه الهروب ثلاث المتواليات ذو القعده وذو الحجه والمحرم و رجب المغرب الذي بين جمادي و شعبان او كما قال عليه الصلاه والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب شرح لی صدری ویسر لی امری وحل المقتدت من لسانی یفقہ قولی ان قریدو ان الاسلام مستطاعت وما توفیقی اللہ باللہ اور لنیتم اللہ مرمان کے وری طاقت ماہا صلاة سلام اللہم کی بے سردار امن رسول کریم صلی اللہ علیہ وسلم آبت المیدو அவர்களுடைய அடிச்சு படுகளை கடுகளவன் சராது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகங்கள் மலிமார்கள் சஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏழை இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நலவட்டுமாக ஆகியோம் பெரும்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியவர்களே அவ்வாறு நேரடியார்களே அல்லாது ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது திருவசனமாக சொல்வான் வருடங்களில் மாதங்கள் அந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் அர்பன் ஹுலும் என்று சொல்லப்படுகிற கல்லியம் வாய்ந்த மதிப்புக்குரிய பாவங்கள் அதிகம் செய்யப்படக்கூடாத மாதங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு நான்கு மாதங்களை குறிப்பிடுவார். அபு பக்ரா அபூபக்கர் রাদিয়াল্লাহு தஆலா அவர்கள் செல்வார் கேன்மினாய்கின் ரசூலுல்லாஹி செல்லலாம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்துக்கு தஃப்ஸீராக விரிவுரையாக அஸ் ஸனத்து 12 ஷஹரல் லின ஹர்பatul வருடம் என்பது பன்னிரண்டு மாதங்களை கொண்டது. அதை நான்கு மாதங்கள் சிறப்பு குரியவை என்று கூறிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலாத்துல் முதவாலியாத் மூன்று மாதங்களின் தொடபடிய அடைவை அவை ദുൽகாதா அல் ஹிஜ்ஜா வஹஜ்ரம ദുൽகாதா ദുൽஹஜ்ஜா முஹர்ரம் ஆகிய மூன்று மாதங்களும் வ ரஜபும் மேலும் இனையும் வருகிற ரஜபும் இந்த நான்கு மாதங்கள் கண்ணியத்துக்குரிய மாதங்கள் என நாயகம் நாயு மசபாகி சல்லதா புரைய செதுமகள் அந்த நான்கு மாதங்களையும் அடையாளம் காட்டினார்கள் அதில்தான் நாம் நம்மை அல்லா என்று இருக்க அமர வைத்திருக்கிறார் ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம் இந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்வார் தாலி கத்யூ கையையும் சலா தலியமும் இது மகத்துவம் வாய்ந்த மாதம் சிறப்புக்குரிய மாதம்னா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது இந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள் அநியாயம் செய்யாதீர்கள் இந்த மாதங்களில் பாவங்களை செய்து உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் நமக்கு நாமே செய்து கொள்கிற அநியாயம் என்ன நாமளே பாவங்கள் செய்து நமக்கு அதை சேர்த்து வச்சு நாம நரகத்துக்கு போறதுக்கு நம்மளுடைய செயல்களே காரணமாக அமைந்தது ஒற்றை வார்த்தையில் அல்லா சொல்கிறார் நீங்கள் இம்மாதங்களில் பாவத்திலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும் அப்ப மத்த மாசத்தெல்லாம் சஞ்சிக்கலாமான்னு கேட்க கூடாது எந்த மாசமும் பாவம் செய்யக்கூடாது குறிப்பாக இந்த மாதங்களில் மிக மிக பேடுதலாக இருக்கணும்னு அர்த்தம் பொதுவாக அப்படித்தான் ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு இடத்தை குறிப்பிட்டு நேரத்தை குறிப்பிட்டு அதற்காக ஒரு நாள் என்று கொண்டாடப்படுகிறது அதை ஒரு குறிப்பிட்டதற்காக ஒதுக்கப்படுகிறது என்றால் மற்ற நாள் அது இல்லை என்பது பொருள் அல்ல அந்த நாட்களில் அது அதிகம் பேசப்படும் இந்த மாதம் பாவங்கள் செய்யப்படாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான மாதம் என்று அல்லாவும் ரசூலும் நமக்கு சொல்லிக்காட்டுகிறார்கள் இந்த மாதங்களில் பாவத்திலிருந்து தகிர்ந்து கொள்வதோடு நன்மைகளை அதிகம் செய்து இறை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான மாதம் ரஜப் ஷாபால் ரமலான் மூன்றும் தொடர்படியாக சிறந்த நாட்களை ரஜபுடைய மாதத்தில் மகாராஜனுடைய நாளையும் ஷாபாலுடைய மாதத்தில் பராகத்தனுடைய நாளையும் ரமலாளுடைய மாதத்தில் வெயிலத்து கதனுடைய நாளையும் இப்படி மூன்று மாதங்களிலும் சிறப்புக்குரிய மூன்று நாட்களை அல்லாதல ஷாலபுகத்தாலா தருகிறார் எனவே இந்த மூன்று மாதங்கள் மிக சிறப்புக்குரியதாகிறது அதில் குறிப்பாக ரஜபுடைய மாதம் இதை நல்லமல்கள் மூலமாக அல்லாஹை அடைவது நல்ல அமல்களிலேயே சிறப்பான ஆலங்கால் நோன்பு அல்லாதல்ல ஷாலபுகத்தாலா நோன்புக்குத்தான் வ அனா அஜிசா திஹி நானே அடர்ப்பு கூடிய ஆகுறேன் மற்றவைகள் எல்லாம் எந்த அடிப்படையிலும் ஏதோ ஒன்றில் அதில் மற்றவர்களுக்காக அடுத்தவர்களுக்காக என்கிற ரியா ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது தொழுகிறோம் அடுத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காக கொடுக்கிறோம் அடுத்தவங்க நம்மளை வள்ளல்னு சொல்லணுங்கிறது இப்படி எல்லா வணக்கங்களிலேயும் முகஸ்துதிக்கு வாய்ப்பு இருக்கு முகஸ்துதியே இல்லாத ஒரு வணக்கம் என்றால் நோன்பு நோப்புல முகஸ்துதிக்கு வாய்ப்பே கிடையாது இன்னைக்கு நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னா யாராவது ஒருத்தர் பார்த்து முகத்தை பார்த்து கையை பார்த்து காலை பார்த்து நோன்பு வச்சிருக்காரு கண்டுபிடிச்சிட முடியுமா நோன்பு வச்சவருக்கும் அல்லாவையும் தவிர யாருக்கும் அவர் நோம்புன்னு தெரியவே தெரியாது நான் தொழுகிறேங்கிறது என்னுடைய நடவடிக்கைகளை வச்சு என்னுடைய அங்க அசைவுகளை வச்சு தட்டியல் கட்டி இருக்கிறாரு ருக்கு செய்யறாரு சஞ்சிதா செய்யறாரு இதை வச்சு இவர் தொழுகிறார் அப்படின்னு அடையாளம் காண முடியும் ஆனா யாரையும் இவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்று அடையாளம் காண முடியாது நோன்பு வச்சது யாருக்கு மட்டும் தெரியும்னா நோன்பு வச்சவருக்கும் அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும் அதனாலதான் நோன்பு காலங்களில் கூட நோன்பு இல்லாதவரையும் நாம் நோன்பாளியாகவே பார்க்கிறோம் அவருக்கு தெரியும் தான் நோன்பு வைக்காதது அல்லாவுக்கு தெரியும் அவர் நோன்பு வைக்காது அவ்வளவுதான் நோன்பு இறை நெருக்கத்தை பெற்று தருவதற்குண்டான மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு அதிலேயும் ரஜப மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடியது உசாமத்தின் செய்கிறது எல்லாம் தரன்னு சொல்றாங்க குல்பு யார சூல் அல்லா சல்லா முறையில் செல்லம் நம் அரக்க தசூமின் ஷஹரின் சுகூர் மா தசூமின் ஷாபால் நான் சல்லா அலி செல்வம் இடத்தில் கேட்டேன் யார சூல் அல்லா சல்லா முறையில் செல்லம் ரமலான் மாசத்துல நீங்க மாதம் முழுவதும் நோன்பு வைப்பீங்க

என்பது ரமலானுக்கு முன்னாடி ரஜபுக்கு அடுத்து வரக்கூடிய மாதம் ரமலானை எந்த அளவுக்கு விசேஷமாக மக்கள் இபாதத்துகளில் கழிக்கிறார்களோ ரஜபை எப்படி மக்கள் இபாதத்தில் கழிக்கிறார்களோ அதுபோல ஷாபானில் மக்கள் கழிப்பதில்லை பொதுநோக்காக இருக்கிறார்கள் எனவே ஷாபானையும் விவாதத்தை கழிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஷாபான் முழுவதும் நோக்கு நோக்கிறேன் என்று கண்மணியாய் அலுவலாமர்கள் காரணம் சொல்றார்கள் ரஜபுக்கும் ரமலானுக்கும் நடுவில் இருக்கிற ஷாபானை மக்கள் பொதுபோக்காக விடுகிறார்கள் என்றால் அப்ப ரமலானில் எப்படி இபாதத்தில் கழிக்கிறார்களோ அது போல ரஜபையும் இபாதத்தில் கழிக்கிறார்கள் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல் சொல்லி காட்டுகிறார்கள் இன்னொரு ரிவாயத்தில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் பைஹத்தியில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இன்ன ஃபில் ஜன்னத்தி நஹரன் யுகாலு லஹு ரஜப் சொர்க்கத்தில் ஒரு நதி ஒன்று ஓடுகிறது அந்த நதிக்கு பெயரே ரஜபு அசத்து வயாலம் எனல் லபல் அந்த நதியினுடைய நீர் பாலை விட அதிக வெண்மை உள்ளதாக இருக்கும் ஆயலாமினல் அசல் தேனை விட அதிக சுவையுள்ளதாக இருக்கும் அந்த நதியினுடைய தண்ணீர் மன் சாமின் ரஜபு யோமன்

அதிக நன்மைகளை செய்து இறைவனுடைய அன்பை பெற வேண்டும் அதிகமாக வாய்ப்புகள் கிடைக்கும் போது நோன்புகளை அதிகம் நோற்றி இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் இந்த வருடத்தினுடைய இந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறுல இந்த ரஜபு மாதம் இருக்கிறது இந்த ரஜபு மாதத்தினுடைய முக்கியமாக அவர்கள் சொல்வதை அபுஹுரேரா ரதியல்லாம் தலான் அவர்கள் சொல்வார்கள் அவுசானி ஹலீலி பி சலாசின் என்னுடைய ஹலீல் என்னுடைய நேசர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மூன்று வசியத்தை சொல்லி தந்தார்கள் மூன்று விஷயத்தை எனக்கு கற்று தந்தார்கள் லா அதஹுன்ன ஹத்தா அமூத் நான் மூத்தா போற வரைக்கும் அந்த மூணையும் விட மாட்டேன் அவ்வளவு முக்கியமானவைகள் அந்த மூன்று சௌமு சலாசத்தி ஐயா ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பிருக்கக்கூடிய அய்யா முர்தியென்ற நோன்பு வ ஸலாத்துல் லுஹா லுஹா துல்கை வ நௌமுன் அலா வித்ர் இரவில் கடைசியாக தொழபடுகிற வித்துரு தொழுகை இந்த மூன்றையும் அவசியம் நீ செய்து வா என்று கமணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் அவர்கள் எனக்கு வசிய்யத் செய்தார்கள் அபூ ஹுரைரா நபி Аллаஹு தாலாவின் சொல்ற வார்த்தை ஹதீஸ்களை அதிகமாக அறிவிப்பு செய்த அறிவிப்பாளர் அபுஹுரை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஹால் சொல்றாங்க லா அதல் ஹுன்ன ஹத்த இது வரைக்கும் நான் விடல இன்ஷா அல்லாஹ் மௌத்தா போற வரைக்கும் இதை விட மாட்டேன் அவ்வளவு சிறப்பான வேலைகள் இந்த மூன்றும் இந்த ஒவ்வொரு மாதமும் நோக்கக்கூடிய மூன்று நோன்பு ஐயாமுல் பீல் என்கிற அந்த நாட்களுடைய நோன்பு இதை நபிகள் நாயகம் செல்லவா அலிஸ்லாம் அபுகுரை அவர்களுக்கு வசியத்து செய்தார்கள் அப்துல்லா அமருபிரல் ஆசிரதி அல்லா தலால் ஹதீஸ்களிலேயே ரொம்ப உயர்தரமான ஹதீஸ் தரம் பிரிக்கிறாங்கல்ல சஹிஹான ஹதீஸ் வகைபான ஹதீஸ் அந்த தரம் பிரிக்கிற வகைகள்லயே ரொம்ப உயர்தரமான ஹதீஸ் எது அப்படின்னு கேட்டா நான் நபிகளாரிடத்தில் கேட்டேன் எனக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க நான் ரசூல்லாட்ட கேட்டேன்னு சொல்றாங்கல்ல

வருஷம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது உனக்கு போதுமானது உனக்கு ஒவ்வொரு பகரமாக பத்து நாட்கள் நோன்பு இருந்த குணி கிடைக்கும் தகரி புள்ள நீ இப்படி ஒவ்வொரு மாதமும் மூன்று நாள் நோன்பு வச்சா நீ காலம் முழுக்க வருஷம் முழுக்க நோன்பு வைத்த பாக்கியத்தை வாய்ப்பை நீ பெற்றுக்கொள்வாய் மாசத்துல மூணு நாள்னா ஒண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்கும் முப்பது ஆயிப்போச்சு ஒவ்வொரு மாசமும் மூணு மூணு நோன்பு வச்சுட்டு வந்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா நோன்பிருந்த நண்பை உனக்கு கிடைத்துவிடும் விடும் என்ன கருமணிநாயகன் செல்லல்லா நீ சின்ன முருகை எனக்கு சொல்லி தந்தார்கள் என்று அர்தல்லா நாமங்கள் ஆஸ் மதியல்லாமத்தால் அனுமம் அவர்களை வைக்கிறார்கள் அல்லாஹ்னு திருமறையில் ஆறாவது ஆறாவதசுவரா அல்லாமலுடைய நூத்தி அறுபதாவது ஆயத்தில் யார் ஒரு நன்மையை செய்வாரோ அவருக்கு பத்து மடங்காக நான் திருப்பித் தருவேன் என்று அல்லாஹ் சுக்கலாம் ஒன்று பத்துக்கு சமமானது என்றால் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோக்கக்கூடிய இந்த நோன்பு மாதம் முழுக்க வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது மாதம் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வருஷம் முழுக்க நோன்பு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது இந்த மாதத்தில் மூன்று நோன்புன்னு சொல்லலாம் சொன்னாங்களே அது எப்ப நோக்க வேண்டிய நோன்பு எந்த மூன்று நாள் இதுல முஹத்திசீன்கள் ஹதீசனுடைய விரிவுரையாளர்கள் சொல்வாங்க ஒவ்வொரு மாதத்தில் எந்த நாளா இருந்தாலும் பரவாயில்ல ஒருத்தர் ஒரு மாதத்தினுடைய ஒன்னு ரெண்டு மூணு அப்படி வச்சுக்கிட்டாரு இருபத்தி எட்டு இருபத்தி முப்பது அப்படி வச்சாரு பரவாயில்ல ஆனாலும் கூட நபிகள் நாயகம் செல்லந்தா அலேஸ்லம் அவர்கள் சொன்னதாக அபூதர் ரவியன் சொல்றாரு கால லீர சூதுல்லா இஸ்லாம் இந்த ஹதீஸுகள் எல்லாமே தரத்தில் மிக மிக உயர்ந்த தரத்தில் உள்ளது எனக்கு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா اذا சுமத ஷைஅம மின ஷஹர் நீ ஏதாவது ஒரு மாதத்தில் நோன்பு வைப்பதாக இருந்தால் ஃசும் 13 வர் 14 வர் 15 அப்படி நீ ஒரு மாதத்தில் நோன்பு வைக்கணும்னு முடிவு பண்ணா நீ திரை பதிமூன்று பதினாலு பதினைந்தில் நோன்பு வைத்துக் வைத்துக்கொள் என்று அவர்கள் தந்தார்கள் கற்றுத்தந்தார்கள் என்று அபோதர் ரவி அல்லாவு அவர்கள் அறிவிக்கிறார் இந்த அதி ஆதாரமாக கொண்டுதான் குறிப்பாக இந்த நாட்களில் பிறை பதிமூணு பதினாலு பதினைந்தில் வைக்கிற நோன்பு முக்கியமானது இந்த நாளில் நோக்கக்கூடிய நோன்புக்குத்தான் ஐயாமுல் மீர் என்கிற பெயரும் உண்டு பீல் அப்படின்னா பிரகாசமானது வெண்மையானதுன்னு அர்த்தம் ஐயாமூல் பீல்னா வெண்மையான நாட்கள் இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொன்னா திரை பதிமூணு பதினாலு பதினஞ்சு எப்படி இருக்கும் சந்திரன் நிலவு முழு பிரகாசம் உள்ளதாக இருக்கும் ஒண்ணுல கொஞ்சம் கொஞ்சமா தெரிகிற திரை பதிமூணு பதினாலு பதினைஞ்சுல எப்படி இருக்கும் முழு பிரகாசமாக அதிகமாக ஒளி தரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் எப்படி பதிமூணு பதினாலு பதினைஞ்சில நிலவு அதிக பிரகாசத்தை தருகிறதோ அதுபோல விரை பதிமூணு பதினாலு பதினைந்தில் நோக்கக்கூடிய நோன்பு அதிக நன்மைகளை பெற்றுத்தரும் என்று எழுதுவார்கள் அந்த அளவுக்கு இந்த நாளில் இந்த நாட்களில் நோக்கக்கூடிய நோன்புக்கு மிக குறிப்பான விஷயத்தை கண்மணிநாயகர் செல்லிசனவர்கள் சொல்கிறார்கள்

என்று சொல்லிவிட்டு சதாசாரி அவர்கள் அதே ஹதீசனுடைய தொடரில் என்பது விரைவில் பதினான்கு பதினைந்து நாட்களில் நோக்கக்கூடிய நோன்பு அபுதாபுதில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ் என்று தமிழ்நாயகன் அவர்களுடைய வளமை இருந்ததாக சொல்லுவாங்க

பிரயாணத்தில் இருக்கும் போதும் வைப்பார்கள் விடமாட்டார்கள் ஏன்னா ரமலானுடைய கடமையான நோன்பை கூட அம்மா என்ன சொல்றான் நீங்க பிரயாணத்தில் இருந்து விட்டுடலாம் உங்களுக்கு சிரமமா இருக்கும் கஷ்டமா இருக்கும் பிரயாணத்திலிருந்து நோன்பு வைக்க முடியாது என்றால் மார்க்கம் சலுகை தருகிறது அந்த நாள்ல வைக்க வேண்டியது இல்லை விட்டுட்டு இன்னொரு நாள்ல அந்த நோன்பை நூற்ற பல்லலாம் சலுகை தருகிறது ஆனால் கண்மணி நாயகன் அலி செலுர்கள் ரமணானுடைய நோபை அல்ல ஐயாமுடைய நோன்பை கூட பிரயாணத்தில் கூட வாய்ந்த ஒரு நோன்பு அது என்பதை நபிகிண பெருமானுடைய வாழ்வு நமக்கு உணர்த்தி இருக்கிறது என்று சொல்லி காட்டுவார்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நோன்பாக ஐயாமுல் பீர் என்கிற அந்த நோன்புகள் திகழும் இறை அருளால் மிக மிகப்பெரும் அருளால் இப்ப பொதுவாகவே நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகளை ஒவ்வொன்னுக்கும் நாம் பழக்கணும் இல்லையா ஏழு வயதானால் தொழுகைக்கு ஏவுங்கள் பத்து வயதானால் அடியுங்கள்னு சொல்லலாம் சொல்லுவாங்கல்ல அடிச்சு தொலை வைங்கன்னு பத்து வயசுல கூட தொழுக கடமையாகல பையனுக்கு தொழுகை எப்ப கடமையாகும் பாலுகானாதான் தொழுக கடமையாகும் அவன் பெரியவன் ஆகணும் பதிமூணு வயசோ பதினஞ்சு வயசோ ஆகணும் அப்பதான் தொழுக கடமையாகுது தொழுக கடமையாவதற்கு முன்னாடி ஏழு வயசுலேயே உங்களுடைய குழந்தைகளை தொழுகைக்கு நீங்கள் ஏன் உங்கள் தொலைப்போக சொல்லுங்க என்று செல்லு ஏன் சொல்றாங்க வழக்கம் வரணும் தொழக்கூடிய வழக்கம் வரணும் பத்து வயதானாலும் கடமை இல்லை பதிமூணுலயோ பதினாலு பதினஞ்சு வயசுலயோ தான் ஒருவனுக்கு தொழுகை கடமையாக போகிறது ஆனா பத்து வயசாயும் தொழில அடிச்சாவது கொலக பழக்குங்க கடமையாகிற பதிமூணு பதினாலு பதினஞ்சு வயசுல அவன் தொழக்கூடிய பழக்கம் வராது அதனால சன்னதாசன் அவர்கள் அதை வழமைப்படுத்துவதற்காக பழக்கப்படுத்துவதற்காக பத்து வயசுல இருந்து அடிச்சு துணவைங்கன்னு சல்லு சொல்லுவாங்கல்ல அது போல இறையருளால் நமலாளுடைய மாதம் நெருங்குகிறது நோன்புடைய மாதம் அது சபருடைய மாதம் அது நம்முடைய பிள்ளைகளை நோன்புக்கு பழக்கக்கூடிய மாதம் அது நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறான் விடுமுறை நாட்களான ஜனவரி நாட்களானு பதினாறு திரை பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஜனவரி தேதி பதினாலு பதினஞ்சு பதினாறு செவ்வாய் புதன் வியாழன் இந்த மூணு நாள்ல ஐயா ஐயா முன்பேல் இந்த மாசத்துல வருது நல்ல பிள்ளைகளுக்கு லீவு ஸ்கூல் கிடையாது நல்ல பெரிய வெக்க கிடையாது அனல் கிடையாது தாங்க முடியாதுன்ற கஷ்டம் இல்ல ஜில் தொழுகைக்கு பழக்குவதை போல நோன்புக்கும் பழக்கப்படுத்துகிற ஒரு அருமையான காலம் ஒரு அருமையான வாய்ப்பை அல்லா ஜல்லஷா நகா தந்திருக்கிறார் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா வழமை இந்த மூன்று நாட்கள் அல்லாம ஒவ்வொரு வாரமும் இரண்டு நாட்கள் செலுதாசன் நோன்பு வைப்பாங்க திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளும் நோம்பு வைக்கக்கூடிய பழக்கம் சுண்ணது செலுதாசனுடைய வளமையாக இருந்தது இப்ப ஐயாமுல் பீல் வியாழக்கிழமை கிடைக்கிறதுனால அந்த ஒத்த ஐயா ஐயாமுல் பீதுடைய நோம்பாவும் ஆயிடும் வியாழக்கிழமை சல்லல்லா சூசையோகம் நோற்ற சுண்ணத்தாமல் ஒன்று கொண்டான வாய்ப்பையும் பெற்றுத்தரும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் வருகிற காலத்தில் ரமதானுடைய காலத்தில் இப்பவே வயசானவங்க கூட பழக்க வேண்டியதா இருக்கு பிள்ளைங்களை மட்டும் இல்ல முதல்லதான் பிள்ளைங்களை பழக்க வேண்டியது இருந்துச்சு இப்ப பிள்ளைங்கள்லாம் ஆசையா நோம்பு வச்சிருக்காங்க இப்ப பழக்கப்படுத்த வேண்டியது யாரு அப்படின்னா சுகர் பேஷண்ட் பிபி பேஷண்ட் இப்ப அவங்க எல்லாம் ஐம்பது வயசு கடந்தவங்க அறுபது வயசு கடந்தவங்க அவங்க எல்லாம் கேட்பாங்க ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்கா நம்ம உட்ரலாமா ரொம்பதான் இல்ல ஏதாவது அரிசி கரிசி கொடுத்தா காசு கசு கொடுத்தா லெவல் பண்ணிடலாமா ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க உண்மையிலே முடியாதவங்களுக்கு அந்த வாய்ப்பை மார்த்தம் தருகிறது ஆனா எப்படியாவது தப்பிக்கலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படி இருக்க கூடாது ஆசை வேணும் செய்யணும் அதை நோக்கணும் எங்க ஆசை வேணும் இப்ப பொறுத்தவரை பெரியவங்களுக்கு தான் இந்த நோன்பை பழக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது எனவே வருகிற ரஜகனுடைய சாபாவுடைய காலங்களில் இந்த ஐயாமுல் பி என்ற செலவாழசன் கற்று தந்த இந்த மூன்று நோன்புகளை சொந்தக்கான மூன்று நோன்புகளை நோக்கக்கூடிய வாய்ப்பை நாம் பெற வேண்டும் ஒரே ஒரு மாசத்துல மட்டும் என இந்த தொடர் வந்ததுனால ஐயாமுல் பி ஒவ்வொரு மாதமும் பிற பதிமூணு பதினாலு பதினஞ்சில நோக்கணும் ஒரே ஒரு மாசத்துல மட்டும் நோக்க முடியாத சூழல் வரும் துல்ஹ் மாசம் துல்ஹ் மாசத்துல பிறந்தாள் கொண்டாடி பன்னெண்டு பதிமூணு இந்த மூன்று நாட்கள் வைக்கிறது ஹராம் அவங்க வைக்க கூடாது ஹஜ்ஜி பெருநாளைக்கு பிறகு வருகிற மூன்று நாள் பிற பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு இருக்கு இந்த மூன்று நாட்கள்ல நோன்பு வைக்கிறது ஹராம் நோன்பு வைக்க கூடாது அப்ப அப்ப பிற பதிமூணுடைய நோக்கம் என்ன செய்யறது ஐயாமுல் பீதுடைய நோன்ப என்ன செய்யறதுன்னா அந் அந்த சந்தர்ப்பத்துல துல்ஹிஜா துல்ஹி மாசத்தினுடைய பிறை பதிமூன்று மட்டும் வைக்க கூடாது பதினாலு பதினஞ்சு மட்டும் வச்சுக்கணும் நம்ம பொதுவாக அல்லாவுடைய கிருபையில அல்லா பெரிய பாக்கியத்தை நம்முடைய பள்ளிக்கு லஜினத்து மோசடியின் பள்ளிக்கு தந்தா ஒவ்வொரு மாதமும் ஐயா மொழியுடைய நோன்பு நோக்கக்கூடியவர்கள் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க ஐம்பது பேர் நூறு பேர் வரைக்கும் நோன்பு திறக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லா கொடுக்குறான் ஒவ்வொரு மாசமும் ஐயாபுல் பேதனுடைய தகவல்களையும் நான் நம்ம ஜமாத்துக்கு தெரிவித்துக் கொண்டு இருக்கிறோம் அப்படி நேரத்தில் குருஹஜா மாசத்துல நாம் இந்த தகவலையும் சொல்லுவோம் திரை பதிமூணுல நோன்பு வைக்க கூடாது ஹராம் பதினாலு பதினஞ்சு இரண்டு நோன்புகள் கொள்ளலாம் அந்த சந்தர்ப்பத்துல திரை பதினாறையும் சேர்த்தும் வைக்கலாம் தப்பு கிடையாது அதான் சொல்லிட்டேன் மாசத்துல எப்ப வேணாலும் வைக்கலாம் ஐயாமுல் பீத் என்பது 21 13 14 15 ஆகிய இந்த நாட்கள் அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு சான்ஸ் தரேன் நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கும் நம் குழந்தைகளுக்கும் கிடைத்திருக்கிறது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இறை நெருக்கத்தை பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் சேர்த்தல் புரிவானாக வாக்ரதா அலஹம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்